மன வேதனை வந்துச்சுன்னா, ஏதோ ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா அது நல்ல ஒரு அறிகுறி, குட் சைன். கஷ்டங்கள் வந்துச்சுனாலே நிச்சயமாக அது ஒரு நல்லது கொடுக்கறதுக்காண்டி ஒரு அறிகுறி தான். உங்களுக்கு அப்படி இருக்கா இல்லையா, அதை பற்றி தான் இந்த வீடியோ. என் பேர் ஸ்ரீராம். எண்ணம் போல் வாழ்க்கையை பற்றி பல வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கேன். ஒன்றுக்கு மூணு வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணிங்கன்னா என் வீடியோ ரெக்கமெண்டேஷனில் போகும், எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். நிறைய பேர் புலம்பல் பார்த்துருப்போம். எனக்கு லைஃப்பில் நிறைய விஷயம் பிரச்சனையாகவே இருக்கு இருக்கு காலையில் எந்திரிச்சதுலேருந்து படுக்கிற வரைக்கும் இல்லை வா வாழ்நாள் முழுதும் எனக்கு பிரச்சனையாக இருக்குன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் சந்தோஷமாக இருந்துச்சுன்னா அது பெருசாலாம் எடுத்துக்க மாட்டாங்க. பிரச்சனை மாத்திரம் தான் மற்றவங்ககிட்ட வந்து பகிர்ந்துக்குவாங்க, சந்தோஷத்தை பகிர்ந்துக்கவே மாட்டாங்க. இது என்ன நியாயம்? ரெண்டுமே ஒரு நம்மளுக்கு இருக்கிற ஒரு பெயின் தான். பெயின் மீன்ஸ் அது ஒரு உணர்வு, இது ஒரு உணர்வு. சந்தோஷம்னு ஒரு உணர்வு, துக்கம் மனவேதனை எது வேணா உணர்வு. ஆனால் ஒன்னே ஒன்று புரிஞ்சிருக்கோங்க, தோத்துட்டீங்கன்னால தான் உங்களுக்கு மனவேதனை வருது. இல்லை அதுக்கு நீங்கள் பொறுமையாக இல்லாதனால உங்களுக்கு எதுவும் கிடைக்காதனால மன வேதனை வருது. ஏன்னா வெயிட்டிங் பீரியட் நீங்கள் எடுத்துக்கவே மாட்டீங்க. இன்னைக்கு இன்னைக்கு உடனே ஜெயிக்கணும், ஒரே பாட்டில் நான் பெரிய ஆளாகணும், விதை போட்ட உடனே மரமாகணும், உடனே அதை எடுத்து நம்ம சாப்பிடணும், நம்ம நினைச்சது நடக்கணும். வாழ்க்கையில் எல்லா நேரம் எல்லாருக்கும் உடனே நினைக்கிறது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. சில நேரம் நீங்கள் பொறுமை காக்கணும், சில நேரம் நீங்கள் தோல்வி அடைஞ்சா வெயிட் பண்ணணும். அந்த தோல்வியில் நீங்கள் பண்ண தப்பை திருத்திக்க பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், குணா கேவை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டேன், நல்லா போயிருக்கு, எனக்கு ரொம்ப thanks எல்லாருக்கும் சொல்லலாம். அதில் நான் சொன்ன சில வார்த்தைகள்லாம் கரெக்ஷன் பண்ணி கமெண்ட்ல போட்டிருந்தாங்க. அதை நான் படிக்கும் போது ஆமாம் நம்ம தப்பாக சொல்லியிருக்கிறோம், தப்பான உச்சரிச்சிருக்கோம், அதை அவங்க கரெக்ட் பண்ணியிருக்காங்க. சில பேர் கிண்டலாகவும் பண்ணியிருக்கிறாங்க. அதை நான் எப்படி எடுத்துக்கிறேன்னா, எஸ் நான் செஞ்சது தப்புன்றதை நான் இந்த வீடியோ மூலமாக நான் சொல்லிக்கிறேன். சில வார்த்தைகள் நான் சொல்றது தப்பு தப்பு தப்பாக சில இடத்துலலாம் நான் சொல்லியிருக்கேன். அக்செப்ட் பண்ணிக்கணும். அக்செப்ட் பண்ணோம்னா நிச்சயமாக அந்த வார்த்தையை திருப்பி நம்ம பேச மாட்டோம். அது மாதிரி நம்ம தோல்வி அடையிறோம். நான் வந்து ஜஸ்ட் ஒரு வீடியோ வைரல் ஆனதை அதில் நடந்த தப்பு கமெண்ட்டை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி சில நேரம் வாழ்க்கையில் நம்ம தோல்வி அடையும் போது அக்செப்ட் பண்ணோம்னா நிச்சயமாக அடுத்த லெவலுக்கு நம்ம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தோல்வின்றது மனவேதனை நீங்கள் அடையும் போது ஒரு சைன் தான், நல்ல ஒரு சைன். நீங்கள் அந்த இடத்துல நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா நடக்கும். இதுக்கு உதாரணமா கழுகு பத்தி நான் சொல்றேன். கழுகு பார்வை அப்படின்னு சொல்லுவாங்க. கழுகு எவ்வளவு வயசு வாழணும்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு தோராயமா சொல்லுங்க பார்ப்போம். அறுபது எழுபதுன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவல் ஏஜ் அதோட லைஃப் பார்த்தீங்கன்னா, லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா நூத்தி இருபது நூத்தி நாற்பது வரைக்கும் போகுமா. அதை நான் இப்போ கேள்விப்படும் போதே ஆச்சரியமா இருக்கு. கூகுள் பண்ணி பாருங்க. சில பறவைகள் பார்த்தா அறுபது ஏழு வயசுல செத்து போயிடும். காரணம் என்னன்னா அதோட கழுகு பார்வை மேலேருந்து அது பார்க்குற பார்வையிலேருந்து அதோட கீழே இருக்கும்போது மேலே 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 போகும்போது செத்து போயிடுமா. அது சாப்பாடு இறை தேடும், தேடும் போது அதால் முடியாதப்ப அந்த வயசு ஆக ஆக அது வந்து அந்த இறையை தேடுறதுலேயே சோர்ந்து போய் உட்கார்ந்து செத்து போயிடும். ஆனால் சில இதெல்லாம் நூற்றி நாற்பது வரைக்கும் போகுதுல, நூற்றி இருபது நூற்றி நாற்பது வரைக்கும். அது என்ன பண்ணும்னா மேல் ஹை லெவல்ல எங்கேயாவது ஒரு இடத்துல போய் இருந்துக்குமா. ஒரு மலையோ ஒரு ஒரு மரமோ ஏதோ ஒரு ஹை ஆள் இல்லாத இடத்துக்கு போய் உட்காந்துக்குமா. உட்காந்துட்டு அது நெகம் வந்து வளர்ந்து நிற்கும். அந்த நெகத்தை எல்லாத்தையும் உடைக்குமா. அதை குமிழ்னு சொல்லி அந்த கொத்தி கொத்தி சாப்பிடும்ல, அதை வச்சு டப்பு டப்பு டப்புன்னு அந்த நெகத்தை அதே சரி பண்ணுமா. அப்புறம் கொத்தி கொத்தி அந்த அழகுன்னு சொல்லுவாங்க, கரெக்டாக நினைக்கிறேன், அந்த அழகுன்றத அதை வந்து அப்படியே ஒட்டி ஒட்டி அதில் மரத்துலையோ அந்த பாறையிலையோ இதுலையோ பண்ணி அதை வந்து ஷார்ப் பண்ணிகிட்டே இருக்குமா. நீட்டிட்டு இருக்கிறதெல்லாம் அந்த கூர்மையை குறைக்குமா. ரெண்டாவது ரெக்கை வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒரு மாதிரியா இருக்கும், அதை எல்லாத்தையும் பிச்சு விடுமா. வாயால் சிக்கு சிக்குன்னு எல்லாத்தையும் பிச்சு உதறுமா. இப்போ நகம் வந்து பெரிய சைஸை குறைச்சிச்சு, அந்த அழகை வந்து குறைச்சிச்சு, ரெக்கையை குறைச்சிச்சு. குறைச்சிட்டு அது அதுக்கு அந்த டைம் ஆஃப் பீரியட் வந்து பசி எல்லாம் இறெல்லாம் தேட முடியாது, அது அப்படியே இருக்குமா. அந்த டைம் ஆஃப் பீரியடை வந்து அது கடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி ரெக்கையும் திருப்பி நகமும் அந்த அழகும் வளரும் போது திருப்பி லைஃப் ஸ்பேன் வந்து அடுத்த ஒரு அறுபது எழுபது வயசு வரைக்கும் இருக்குமா. அப்போ அதுக்கு டைம் ஆஃப் பீரியட் வந்து அந்த சஸ்டெயின் பண்ணிருச்சுனாலே அடுத்து அடுத்த லைஃப் வந்து யூனிவர்சல் அது கொடுக்குது. சஸ்டெயின் பண்ணாததெல்லாம் சிலது செத்து போயிடுது. எதுவும் பண்ணாம தேடி தேடி எற தேடியே செத்து போயிடும். ஆனா இது என்ன பண்ணுதுன்னா தனக்குள்ள இருக்கிற அந்த தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நீக்குது. நீக்குனதுக்கு அப்புறம் சஸ்டெயின் பண்ணுது, சஸ்டெயின் பண்ணி வெயிட் பண்ணுது, திருப்பி ரெக்க வளர்ந்ததுக்கு அப்புறம் திருப்பி பறக்குது, லைஃபை திருப்பி இற தேடுது, லைஃப் திருப்பி அதுக்கு கிடைக்குது. இன்னும் ஒரு அறுபது எழுபது வருஷம் அது பிறந்ததுலேருந்து எப்படி இருந்துச்சோ அது சேஞ்ச் ஆகி போகுது. அதை தான் சொல்றேன், நீங்க தோல்வி அடையும் போது கழுகு பார்வைன்னு வச்சுக்கோங்க. கழுகு வந்து நெகம், கழுகு அழகு அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. கழுகு பார்வை, கழுகுக்கு ஒண்ணுதாங்க, கண் பார்வை மங்கவே மங்காதான் எத்தனை வயசா இருந்தாலும். அதனாலதான் அதுக்கு பேர் வந்து கழுகு பார்வை நம்ம சொல்றோம் எல்லாத்தையும். அவன் பாரு கழுகு பார்வையில பாக்குறான் அப்படின்னு. பறவைக்கு தான் அந்த மாதிரி இருக்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி அந்த கழுகு பண்ற மாதிரி லைஃப் எப்படி வெயிட் பண்ணுச்சு, தனக்கு திருப்பி எல்லாமே பிரச்சனை ஆனாலும் திருப்பி அது வெயிட் பண்ணி திருப்பி ஒரு டைம் பீரியட் எடுத்து சஸ்டெயின் ஆகி திருப்பி எந்திரிச்சு வளர்ந்தது வருது பாத்தீங்களா. கழுகு மாதிரி பறந்து நம்ம வர்றதுக்கு நம்ம யோசிக்கணும்னு நான் சொல்றேன். இந்த ஒரு கழுகோட லெசனை நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலே லைஃப்ல வேதனை அடையும் போது, பிரச்சனை வரும்போது நீங்க அதிலே தோல்ந்து போய் அதை நிக்காம அதுக்கு என்னென்ன செய்யணும், நெகத்தை வெட்டுற மாதிரி நீங்க எதை சரி செய்யணுமோ அதை சரி செய்யுங்க, எதை கத்துக்கணுமோ ஸ்கில் செட்டா டெவலப் பண்ணுங்க. தப்பான இதை நீங்க பண்ணீங்களா, படிப்போ வேலையோ நீங்க செஞ்ச வார்த்தையோ இல்ல நீங்க பேசின வார்த்தை எதுவா இருந்தாலும் அதை நீக்குங்க, திருப்பி அப்ளை பண்ணுங்க, புதுசா ட்ரை பண்ணுங்க, புது விஷயத்தை ட்ரை பண்ணி ட்ரை பண்ண ஒண்ணுக்கு நாலு ஆர்என்டி வேலை பண்ணுங்க. பண்ணீங்கனாலே திருப்பி நீங்களும் கழுகு மாதிரி கழுகு பார்வையில நீங்க எந்திரிச்சு அது மாதிரி நீங்க பறந்து இன்னும் ஒரு அறுபது எழுபது வருஷம் நீங்க ஓடுற மாதிரி அது எப்படி ஓடுதோ நம்மளும் இன்னும் லைஃப்ல சில நேரம் நம்ம ஓட முடியும். சில தோல்வி அடைஞ்சா உட்கார்ந்து யோசிச்சு நம்மளை பத்தி யோசிச்சு நம்ம ப்ராப்ளத்தை யோசிச்சு நம்ம சுத்தி இருக்கிற ப்ராப்ளத்தை யோசிச்சு சுத்தி இருக்கிற பிரச்சனையை நம்ம ஆராய்ந்தா நம்மளுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். எப்படி கழுகு கிடைக்குதோ நம்மளுக்கும் கிடைக்கும். அதை யோசிச்சோம்னாலே நம்ம வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும். அதனால நம்ம அது யாருமே யோசிக்கலன்றதான் என்னோட ஒரு விஷயமா நான் சொல்கிறேன். மன வேதனை அடைஞ்சு தோல்வி அடைஞ்சு, காதல் தோல்வியோ இல்லை பிஸ்னஸ் தோல்வியோ இல்லை வேலையில் தோல்வியோ இல்லை பணத்தினால தோல்வியோ இல்லை எந்த தோல்வியோ, அந்த தோல்வினால தானே மன வேதனை வருது. மன வேதனால நீங்கள் வாழ்க்கையே போச்சுன்றீங்க. நான் என்ன சொல்கிறேன், அந்த இடத்துல யோசிங்க. கழுகு மாதிரி யோசிச்சாலே உங்களுக்கு ஒரு புது பாதை, புது வழி எல்லாமே கிடைக்கும். நீங்கள் கழுகு பார்வை மாதிரி உங்களை யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஆன வே கிடைக்கும். பறந்து போகிறதுக்கு வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கும். மன வேதனை அடைஞ்சிங்கன்னா அது ஒரு சைனு, அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்குது. யோசிச்சு பாருங்க, நீங்கள் எந்த ஸ்டேஜில் என்னவா இருக்கிறீங்கன்றதை கரெக்ட் பண்ணுறதை கரெக்ட் பண்ணுங்க, செய்ய வேண்டியதை செய்யுங்க. அது குறுகியா இருந்தாலும் நீங்கள் எந்திரிச்சு வரும்போது ஒரு பீனிக்ஸ் பற மாதிரி நீங்கள் வெளில வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. யோசிங்க. நான் அந்த மாதிரி தான் பல நேரம் யோசிச்சு உள்மடங்கி சில விஷயங்களை நான் பண்ணி திருப்பி எந்திரிச்சு வந்துக்கிட்டே தான் இருப்பேன். என்னை நான் திருத்திக்கிறேன், ஒத்துக்கிறேன், என் தப்பை நானே சரி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். என் ஒய்ஃப்டையும் கேட்டுக்கிறேன், என் பையன்ட்டையும் கேட்டுக்கிறேன். ஏன்னா அவங்க தான் என்னை பார்க்குறாங்க, இமீடியட் பர்சன். திருந்திக்கிறேன், செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். தப்போ ரைட்டோ ஒத்துக்க தெரிஞ்சிட்டோம்னா இந்த மனவேதனை வராது, வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். யோசிச்சு பாருங்க.